இன்றைய தினம் எங்களுடைய குமாரசாமி வித்தியாலயத்தினுடைய மாணவர்களுக்கு உதவும் முகமாக அவர்களுடைய கற்றல் சார்ந்த நடவடிக்கைகளை வினைத்திறனான முறையிலே முன்னெடுப்பதற்காக எங்களுடைய பாடசாலையை நோக்கி வருகை தந்திருக்கின்ற தமிழ் பாக்ஸ் உதவும் கரங்களை உதவி திட்டங்களை செய்து வருகின்ற திருவாளர் திலீப் அண்ணா உட்பட அவரோடு இணைந்து வருகை தந்திருக்கின்ற அவர்களையும் எங்களுடைய பாடசாலையினுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருக வருக என வர வரவேற்றுக் கொண்டு நாங்கள் முதலாவது நிகழ்வாக இந்த நிகழ்வினுடைய முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றுதல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே முதலாவது சுடரினை ஏற்றி வைக்குமாறு இந்த உதவி திட்டத்தினுடைய வருகை தந்திருக்கின்ற திலீப் அண்ணா அவர்களை முதலாவது சுடர் ஏற்றி வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த சுடரினை தமிழ் பாக்ஸில் வருகை தந்திருக்கின்ற இனியவன் அண்ணா அவர்களும்
காற்று நிற்காது.
மாணவர்கள் அடுத்த சுடரினை மாணவர்கள் சார்பாக ஒருவரையும் ஏற்றி வைக்குமாறு வாங்க.
இதை எடுத்து வைங்க, இதை பிடிச்சிங்க. என்ன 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 இப்படி பிடிங்க. இல்லைண்ணா. ஓகே ஓகே ஓகே.
இதுவரை நேரமும் மங்கள விளக்கேற்றி ஆரம்பித்து ஆரம்பித்து வைத்த அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு அடுத்ததாக நாங்கள் ஒரு இறை வணக்கத்தோடு இறை வணக்கம் ஒன்று இடம்பெறும்.
திருச்சிற்றம்பலம். வேதமோதி வெண்ணோர் பூண்டு வெள்ளையெருதறி பூதம் சூழ பொலிய வருவர் புலியின் உரி தோழர் நாதாயனவும் நற்காயனவும் நம்பாயனன்று பாதம் தொழுவ பாவம் தீர்ப்ப பழன நகரரே. திருச்சிற்றம்பலம்.
அவர்களுக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் உதவி செய்ய தயாராக இருக்கின்றார்கள் என்ற செய்தி உண்மையிலேயே மகிழ்ச்சியானது. ஏனென்று சொன்னால் இந்த எங்களுடைய பாடசாலை அமைந்திருக்கின்ற அல்லது இந்த பிரதேசம் வந்து ஒரு கிராமம் கிராமம் விவசாயத்தை அண்டிய பிரதேசமாக இருக்கின்றது. உண்மையிலே இங்கிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் அனைவருமே தங்களுடைய பொருளாதாரத்தில் அடி உயர்வுக்கு எந்த பிள்ளையும் இருந்து வருவ வருகை தருவதில்லை. அவர்கள் ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்து வருகை தருகின்ற பிள்ளைகள். ஒவ்வொருவருக்கும் பல்வேறு வகையான தேவைப்பாடுகள் இருக்கும், கற்றல் சார்ந்த தேவைப்பாடுகள். நிச்சயமாக நீங்கள் எங்களுக்கு இந்த TamilBox நிறுவனத்தார் வழங்கிய உறுதியுரைக்கு அமைய எதிர்காலத்திலே எங்களுடைய பிரதேச பிள்ளைகளுக்கும் தங்களுடைய உதவிகளை செய்வார்கள், செய்து தருவதாக கூறியிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்களுடைய அந்த முன்வருகையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்திலே எங்களுடைய பிரதேச பிள்ளைகளுக்கு மேலும் மேலும் பல்வேறு உதவிகளை வழங்க வேண்டும். அதை அதற்கு முன்ன அதை அதற்கு அடுத்ததாக இந்த கிரேட் ஃபைவ் பிள்ளைகளுடைய செயலமர்வு சம்பந்தமாகவும் நிச்சயமாக இந்த பிள்ளைகளுக்கு பரீட்சைக்காக இன்னும் முழுமையாக இரண்டு மாதங்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த குறிப்பிட்ட ரெண்டு மாத கால பகுதிகளிலே அவர்களுடைய அவர்களுக்கு மேலதிகமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, உங்களால் எங்களுடைய பாடசாலையினுடைய அந்த செயலமர்வு நாள் தவிர்ந்த ஏனைய விடுமுறை நாட்களிலும் எங்களுடைய பாடசாலை பிள்ளைகளுக்கு செயலமர்வுகளை நடாத்த முடியும் இயலுமாக இருந்தால் அந்த சேலமரத்துக்குரிய செலவுகளையும் எங்களுக்கு உங்களால் இயல் இயலுமாக இருந்தால் வழங்கி உதவுமாறு அன்பாக அவர்களிடம் வினயமாக இந்த விண்ணப்பத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் அவர்கள் பல பல்வேறு பல கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்து பல்வேறு வேலைப்பளுக்கள் மத்தியிலும் மீண்டும் எங்களுடைய இந்த பாடசாலைக்கு வந்து அவர்களுடைய உதவியை வழங்கி வழங்குகின்ற வகையால் மீண்டும் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்து இத்தோடு
நாங்கள் எதிர்பார்த்து வந்த இந்த பள்ளிக்கூடம் என்ன இது பிரைமரி பிரைமரி என்று எதிர்பார்க்கல. நாங்கள் எங்களுக்கு என்னென்னா என்ன ஒரு திட்டம் வந்து இப்போ செய்திருக்கிறோம். எட்டாம் ஆண்டு, ஒன்பதாம் ஆண்டு, பத்தாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு இலவசமாக ஆங்கில கல்வியை மட்டும் போதிக்கிறது. அந்த வெளிநாட்டில் இருக்கிறார்கள், இங்கே இருந்து இங்கே இருந்து வெளிநாட்டு போனாக்கள் ஆங்கில கல்வியின் முக்கியத்துவம் தெரியாமல் நிறைய அங்கே கஷ்டப்படுறாங்க. அதை நீக்கும் முகமாக நாங்கள் ஆங்கில கல்வி வந்து எட்டு, ஒன்பது, பத்தாம் ஆண்டுக்கு இப்போ இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே செய்ய போகிறோம். அதுக்கு அந்த எந்தெந்த பிரதேசத்தில் அந்த வரவேற்பு இருக்கிறன்றதை பார்த்து அதுக்கு நாங்கள் வந்து அந்த ஆசிரியருக்கு நல்ல உங்களாலே தெரிவு செய்யப்பட்ட ஒரு நல்ல ஆங்கில ஆசிரியரை அதற்கான சம்பளம் மட்டும் நாங்கள் கொடுப்போம். அந்த சம்பளம் மட்டும் கொடுப்போம். அதுக்குரிய இடம் இப்போ பாடசாலைன்னா எத்தனையோ பேர்களுக்கு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, பிளாக் போர்டு ஒயிட் போர்டு எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து அந்த ஆங்கில ஆசிரியருக்குரிய சம்பளம் அதை நாங்கள் முற்று முழுதாக பே பண்ணுவோம். அது வந்து உண்மையாக உங்கள்ட வேலை திட்டம். நீங்கள் கவனம் எடுத்து அதை அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா இருந்தால் உங்களுக்கு பொருத்தம் இல்லை. இன்றைக்கு அஞ்சாம் ஆண்டுக்கு உட்பட்ட அந்தபடி அது உங்களுக்கு சூட்டபிள் இல்லை. என்ன
Five one to five okay.
அஞ்சுக்கும் தேவை. நாங்கள் முதல் கட்டமாக அந்த எட்டாம் ஆண்டுலேருந்து தான் துவங்குறோம். அது வேண்டிய அண்ணாக்கள் அக்காக்கள் நிறைய பேர் இருக்கணும், பிள்ளைகளும் நிறைய பேர் இருக்கணும். சார் அதைகளுக்கு அந்த அரேஞ்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு எது முதல் வருதோ அந்த இடத்த நான் ப்ரியாரிட்டி கொடுத்து முதல் செய்வோம்.
நீங்கள் உங்களுடைய விஷயத்தை நீங்கள் அரேஞ்ச் பண்ணீங்கன்னா நாங்கள் பண்ணித்தரோம்.
அந்த ஆங்கில கல்வி வந்து கட்டாயம் இனி எங்கண்ட, ஏன்னா அது குளோபலைஸ் பண்ணப்பட்டதுன்னா எல்லாருக்குமே ஆங்கிலம் கட்டாயம். அப்போ அதே இருக்கா அதையும் செய்ய போகிறோம். உங்களோட இடம் இந்த பாடசாலையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது? எத்தனை கிலோமீட்டர்?
எத்தனை கிலோமீட்டர்?
நாலு கிலோமீட்டர்.
நாலு கிலோமீட்டர்.
நாலு கிலோமீட்டர்ல நடந்து தான் வர்றது. இல்லாட்டி நீங்கள் ஏற்றி கொண்டு வந்துருக்குறீங்க நடந்து.
சைக்கிள் இருந்தே ஏற்றி கொண்டு வரோம்.
ஆ ஆ கஷ்டமாக இருந்திருக்கும் என்ன அப்போ?
ஸ்கூல் லீவு நடந்தான் வரோம்.
ஓ, டெய்லி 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 அவங்க நடந்து தான் வரணும்.
சில வேளை வரையெல்லாம் விட்டுருக்கேன் பள்ளத்து பள்ளிக்கூடத்தை கள்ளம் ஒழிக்கிற மாதிரி. சரி.
தனியாக நடந்து வர்றவரா நீங்கள் கூடிய நீங்கள்
அக்கா
ஆஹா.
ஆ அவரோட சேர்ந்து வர்றவரா?
அப்போ நீங்கள் என்ன அந்த உங்களுக்கு இந்த தமிழ் தமிழ் பாக்ஸ் தளம் புலம்பெயர் தேசத்து மக்களின் உதவியோட இந்த தமிழ் பாக்ஸ் தளத்துக்கு இந்த துவிச்சக்கர வண்டி வழங்குறதை பற்றி நீங்கள் என்ன கருத்து கூற விரும்புகிறீங்க? உண்மையாக உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமோ? அவர்களுக்கு இதை நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
சைக்கிள் வந்தது நல்ல நன்றி.
ஆஹா,
ஓகே.
நீங்கள் தொடர்ந்து அவர்களுக்கு இப்போ இப்போ அடுத்தடுத்த மாதம் இது அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறோண்டா உங்களுக்கு இன்னும் தூரமான இடம் பள்ளிக்கூடமாக இருக்கும் என்ன? அப்போ அதுக்கும் அவர்களும் நடந்து தான் வரணும். இக்கட்டான ஒரு நிலைமையில இருந்திருக்கிறீங்க. அவர்கள் ஓகே. நீங்கள் இப்படி இந்த பிரதேசத்தில் வேறு பிள்ளைகளும் எப்படி சொல்கிறது, பள்ளிக்கூடம் படிக்கிற ஆசை இன்னும் பள்ளிக்கூடத்து வர இயலாத நிலைமையில இருக்கணுமே. படிக்கணும் வரணும்னு இருக்கணும், ஆனால் போக்குவரத்து வசதி இல்லாமல் இருக்கிறாங்களா? ஆ
இருக்கணும்.
சரி, நல்லது.
கையளி கையளிக்கிறது இதை கொண்டு வந்து பிரின்சிபல் கொண்டு யாரை கொண்டு வந்து கையளிக்கிறதோ
டீச்சர் வச்சு
ஓ, நாங்கள் இப்போது நாங்கள் இந்த துவிச்ச இந்த பயனாளிகளுக்கு துவிச்சக்கர துவிச்சக்கர வண்டியை வழங்கும் நிகழ்வு இடம்பெற போது இந்த குமார பா பாடசாலையின் அதிபர் அவர்களை இதை கொடு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டீச்சரா
இல்லை
திருப்பி திருப்பி ஆமாங்க, திருப்பி ஆமாங்க, திருப்பி ஆமாங்க.
நீங்க வாங்க, நீங்க இல்ல இல்ல நீங்க வாங்க.
வாங்க ரெண்டு பேரும் முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஓகே, நீங்கள் இறுதியாக இந்த தளத்துக்கு பாடசாலை அதிபர் அவர்களை நீங்கள் ஏதாவது இந்த பயனாளிகள் சார்பாக இந்த தளத்துக்கு TamilBox தளத்துக்கு ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
பயனாளிகள் சார்பாக உண்மையிலேயே எங்களுடைய இந்த பாலிநகர் குமாரசாமி வித்தியாலயத்தினுடைய பயனாளிகளாக இருக்கின்ற இவர்கள் குடும்பத்தில் நான்கு பிள்ளைகளை கொண்ட ஒரு குடும்பம். ஆகவே இவர்களுடைய குடும்ப நிலைமை நிலைமையை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே இந்த துவிச்சக்கர வண்டியை நீங்கள் இன்று வழங்கி வைத்தது மிகப்பெரிய ஒரு இவர்களுடைய கல்விக்கான ஒரு பயணத்தை பயணத்திலே மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை நீங்கள் ஆற்றியிருக்கின்றீர்கள். ஏனென்று சொன்னால் கற்றல் என்பது உண்மையிலேயே ஒவ்வொரு பிள்ளைக்கு மிக பிரதானமானது. ஆகவே கற்க வேண்டிய அந்த பிள்ளைக்குரிய பவு வளங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே துவிச்சக்கர வண்டி மிக பிரதமான போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும். ஆகவே எங்களுடைய இந்த பிள்ளைகளுடைய கற்றலுக்கு இந்த துவிச்சக்கர வண்டி நிச்சயமாக இன்றிலிருந்து அவர்களுடைய ஒரு துணையாக இருக்கும். அவர்கள் உரிய நேரத்திற்கு பாடசாலைக்கு வருவதற்கும், உரிய நேரத்திற்கு பாடசாலையை விட்டு வீடு வீடு செல்வதற்கும், அதே போன்று மேலதிக வகுப்புகளுக்கு வந்து சென்று வருவதற்கும் அவர்களுடைய ஒரு பங்குதாரராக இந்த துவிச்சக்கர வண்டி நிச்சயமாக எதிர்காலத்தில் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
நிச்சயமாக இந்த பாடசாலை புலம்பெயர் உறவுகள் வந்து இந்த உதவி திட்டங்களை செய்ததன் பிற்பாடு அவர்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறது, ஒவ்வொரு பிள்ளைகள் ஒரு பெற்றோர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறது வந்து கல்வியின் வளர்ச்சி. அந்த வளர்ச்சிக்கு நீங்கள் அந்த அவர்கள் அங்கே இருந்து இவ்வளோ பெருமதியான அவர்களும் அங்கே நிறைய கஷ்டப்பட்டு தான் பணம் சேர்க்கிறார்கள். அப்ப அவர்கள் இது வந்து அவர்களுக்கு ஏதோ எங்கண்ட நாடு எங்கண்ட வடக்கு கிழக்கு இருக்கிற மக்கள் அதில் பிரியோசனம் அடையணும், கல்வியில் வளரணும் என்று முயற்சி செய்யணும். அதுக்கு பாடசாலை சார்பாக, நீங்கள் அதிபர் சார்பாக கடுமையான எஃபர்ட் முயற்சிகளை செய்வீங்களா? அவர்கள் அவர்கள் படித்து வாரதுக்கு உங்களான உதவி உத வேறு உதவிகளை எங்களிடம் எதிர்பார்க்கிறீங்களா?
ஆம், நிச்சயமாக புலம்பெயர் தேசத்திலிருந்து செய்யப்படுகின்ற இந்த உதவிகள் எங்களுடைய எங்களுடைய பிரதேசத்துக்கு வந்து சேர்வது உண்மையிலே பல்வேறு வகையான கடினங்கள், தங்களுடைய கடின முயற்சி, கடின உழைப்பு, பல்வேறு தியாகங்களுக்கு மத்தியிலே வந்து சேருகின்ற இவ்வாறான உதவிகளை எங்களுடைய பாடசாலை வரவேற்கின்றது. உண்மையிலே இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும். எங்களுடைய பாடசாலை பொறுத்த வரைக்கும் இவர்கள் தரம் ஐந்தோடு புதியதொரு பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர்கள். ஆகவே இவர்கள் தரம் ஐந்து தேசிய புலமை பரிசில் பரீட்சையிலே நல்ல பெறுபேறுகளை பெறுவ பெறுவதில் நாங்கள் அதில் உறுதியாக இருக்கின்றோம். எங்களுடைய பாடசாலை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாணவரும் இவ்வாறான உதவி திட்டங்களை பெற்று அதனூடாக அவர்களுடைய கற்றலில் ஒரு மாற்றம், கற்றல் மாற்றம் இடம்பெறும். அதனூடாக நல்ல பெறுபேறுகளை பெற்றுக் கொள்வார்கள். நிச்சயமாக எதிர்கால
வணக்கம். TamilBox இணைய தளத்தினூடாக குமாரசாமி பாலிநகர் குமாரசாமி வித்தியாலயத்துக்குள்ளே TamilBox தளத்தின் தினமும் ஓர் கல்வி உதவி திட்டத்தின் கீழே உங்களை நாங்கள் இணைச்சிக் கொள்கிறோம். வணக்கம் டீச்சர். வணக்கம் தம்பி. வணக்கம். வணக்கம். உதவி திட்டமானது புலம்பெயர் உறவுகளின் அனுசரணையோட TamilBox தளம், TamilBox TikTok, Tamil box YouTube, Facebook இந்த மூன்றிலையும் உங்களை இணைத்து கொண்டு இந்த திட்டத்தை தினமும் ஒரு பாடசாலை கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அவர்களின் இருப்பிடம், பாடசாலைக்கும் அவர்களுடைய இருக்கிற இடத்துக்குமான தூரத்தை அடிப்படையாக வச்சு அவர்களுக்கு இந்த துவிச்சக்கர வண்டி வழங்குறதை இந்த பாடசாலை சமூகத்தின் ஊடாக மட்டும் நாங்கள் உங்களை தெரிவு செய்திருக்கிறோம். இந்த TamilBox தளத்தின் இந்த துவிச்சக்க துவிச்சக்கர வண்டி உங்களுக்கு வழங்கி வழங்குவதை நினைத்து நீங்கள் என்ன கருத்து? உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமா? நிறைய உங்களுக்கு இந்த மகனுக்கு கொடுக்குற இந்த சைக்கிள் உங்களுக்கு பிரியோசனமோ? உன் பிரியோசனமோ?
பிரயோசனம்
இல்லை, அவ சார்பாக நீங்கள் டீச்சர்
இப்போ டீச்சர் என்னடா உங்களுக்கு தான் தெரியும், மாணவர் வந்து அடிக்கடி பாடத்தை தூரத்திலேருந்து வாரார், இவற்றை வரவு எப்படி பாடசாலைக்கு இடக்கிட வாராரோ
வேற அந்த கொஞ்சம் தூரம் தானே தூரத்தால் அந்த சைக்கிள் அவைட்ட கொஞ்சம் இல்லை.
தூரம் என்றபடியாக இந்த இந்த அவற்றை வரவு வந்து இந்த போக்குவரத்து இடையூறால குறைஞ்சி பிரச்சனை.
அதால போக்குவரத்தாலாம் பிரச்சனை.
இந்த இவர்
சொல்கிறேன், உங்களுக்கு முடிக்கணும், சொல்கிறத முடிச்சிட்டு.
ஓகே, இந்த உதவி திட்டம் வழங்கப்படுறது உங்களுக்கு எவ்வளவு நன்மை பயக்கிறது மாணவர்களுக்கு?
எங்களுக்கு கற்பித்தல்ன்றது இவ இந்த வரவு ஒழுங்கா இருந்தா தான் எங்களுக்கு இவைய கொண்டு போகலாம்.
நிச்சயமா போகலாம். பிள்ளைகள் வந்தால் தான் நீங்கள் கல்வி கல்வியை தொடரலாம்.
அந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். இப்ப இவருக்கு மெயின் பிரச்சனை காரணம் இதுதான். அந்த போக்குவரத்து கொஞ்சம் தூரம் சரியான, அப்ப அதால வந்து போறதுன்னு எனக்கு பிரச்சனை.
ஆஹா.
வரவு கொஞ்சம் ஒழுங்கா இருந்த சின்ன வகுப்புல இருந்து கொஞ்சம் வரவு பிரச்சனை தான். ரெண்டா அந்த என்ன காரணம்டா இதுதான், அந்த கொஞ்சம் நடந்து வர, ஆனா வருவேன்.
வேறு வேறு நல்ல டீச்சர். இப்படியான பிள்ளைகளை இனங்கண்டு நாங்கள் உதவி செய்கிறதுல, உங்கள் மூலமாக உதவி செய்கிறதுல நாங்களும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இறுதியாக இந்த TamilBox தளத்துக்கு உங்கள் பாடசாலை சார்பாக என்ன சொல்ல விரும்புறீங்க இப்படியான உதவி திட்டத்துக்கு?
இப்படியான பிள்ளைகளுக்கு இனங்கண்டு கொடுக்குறன்றது மேலேயே பாராட்டக்கூடியதுதான்.
வேற வேற வரவேற்கத்தக்க விஷயம்.
வர உண்மைதான்.
ஓகே, இந்த கருத்தை உங்க நீங்கள் முன் வச்சதற்கு மிகவும் உங்களுக்கு நன்றியை செலுத்திக் கொண்டு இந்த நிகழ்விலிருந்து நாங்கள் விடைபெறுறோம். வணக்கம். மற்றது நீங்கள் உங்கள் சார்பாக இந்த பிள்ளைக்கு இந்த துவிச்சக்கர வண்டியை வழங்குங்க. நான் போயிட்டு நான் போயிட்டு ரைட், ஓகே, நன்றி.